பிரதான தூதர்களை நம்ம படிக்க போறோம். முதலாவதாக பிரதான தூதர்கள்ல மிகாவேல் முந்தி இருந்தாலும் முதல்ல நம்ம பார்க்க போறது கேப்ரியலை பத்தி பார்க்க போறோம். கேப்ரியல் பைபிள்ல எங்கெங்கெல்லாம் வந்தாரு, யார் யாரெல்லாம் இடைப்பட்டாரு. இந்த கேப்ரியலோட முக்கியமான பிரிவு என்னன்னா, மனிதனால் மனிதனுக்கு அனுப்பப்படும் தூதர்களும் உண்டு, தேவனால் மனிதர்களுக்கு அனுப்பப்படும் தேவதூதர்களும் உண்டு. அப்ப தேவனால் மனிதனுக்காக அனுப்பப்படும் முக்கியமான பிரதானமான தேவதூதன் யார் அப்படின்னா இந்த கேப்ரியேல். கேப்ரியேல் அப்படின்னா தேவன் என் பெலனானவர். ஏல் தேவன், கேப்ரி பலன், தேவனுடைய பலத்தை கொண்டவன். இந்த தேவன் என் பலனானவர் கேப்ரியேல். பெயர் பதிவு செய்யப்பட்ட இரண்டு தூதர்களில் ஒருவன் கேப்ரியேல், தேவனுடைய சந்நிதியிலே நிற்பவன். லூக்கா ஒன்னு பத்தொன்பதுல சகரியாட்ட வந்து காட்சி அளிக்கும் போது அவனுடைய இருப்பிடம் எங்க சொல்றான்? நான் தேவனுடைய சந்நிதியில் நிற்பவன். எலியா சொல்றதை பார்க்கலாம் இல்லையா? ஆகாப் ராஜாட்ட எலியா என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். எலியா என்பவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். பரலோகத்திலே இந்த கேப்ரியேல் என்பவன் தேவனுடைய சந்நிதியிலே நிற்கிறவன். யார் யாரோடலாம் இந்த கேப்ரியேல் தூதன் பேசினாரு? தானியேலோட பேசினாரு, சகரியாவோட பேசினாரு, புதிய ஏற்பாட்டுல வந்தீங்கன்னா மரியாளோட பேசினாரு, அதே போல யோசேப்ட சொப்பனத்தின் மூலமா பேசுவார். தேவதூதன் உலக ரட்சகருக்கு கிறிஸ்துவுக்கு பெயரிட்டவன், கிறிஸ்துவுக்கு இயேசு என்று பெயரிட்டவன். அவருடைய சுயம் கிடையாது, தேவன் மூலியமாக. பழைய ஏற்பாட்டில் வந்த காபிரியேல் தூதன் தானியேலுக்கும் சகரியாவுக்கும் காட்சியளித்த தேவதூதன் யாருக்கு காட்சியளிக்கிறார்னா, நானூறு வருடங்கள் கழித்து ஒரு இருண்ட காலத்தை தாண்டி, மௌனத்தின் காலத்தை தாண்டி, மல்கியா புஸ்தகம் முடிந்து மத்தேயு புஸ்தகம் வர நானூறு வருஷத்துக்கு பிறகு மரியாளுக்கு காட்சி கொடுக்கிறத, சகரியாவுக்கு காட்சி கொடுக்கிறத நம்ம பார்க்கலாம். ஜபத்திற்கான பதிலை தருபவன். சகரியா எலிசபெத் அவங்களுக்கு குழந்தை இல்லை, எத்தனையோ தூரம் ஜெபம் பண்ணாங்க. ஆனா பாருங்க, தேவதூதன் ஒரு நாள் அந்த பரிசுத்த ஸ்தலத்துல இறங்கி, தேவதூதன் பாருங்க, அந்த கேப்ரியேல் தூதன் மகா பரிசுத்த ஸ்தலத்துல இறங்குறார். பரிசுத்த ஸ்தலத்துல தான் இறங்கினார். மகா பரிசுத்த ஸ்தலம் தேவனுக்குரியது, என் மகிமையை நான் யாருக்கும் தரேன். இந்த கேப்ரியலுக்கு இன்னொரு வேலை என்னன்னா, செய்தி கொடுத்துட்டு மட்டும் போறது கிடையாது. ஏ அந்த தரிசனத்தை விளக்கக்கூடிய ஒரு வல்லமை தானியேலுக்கு தரிசனம் கண்டு அது புரியல. அதை விளக்கக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா கேப்ரியலுக்கு இருந்தது. தானியேல் பத்தாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா தெரியும்.